வணக்கம் தோழர்களே. vinayagar chaturthi வரப்போகுதுனாலே அரசுகளுக்கு தலைவலி ஆரம்பிச்சிடும். காவல்துறையினர் பதற்றத்தோட இருப்பாங்க. எங்க ஏழ்ரை இழுப்பானுங்களோ, எங்க கலவரத்தை தூண்டுவானுங்களோ, எங்க இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பு பிரச்சாரத்தை பெரிய அளவுல கட்டவிழ்த்து விடுவார்களோ அப்படின்னு ஒரு பதற்றம் தொற்றிக்கொண்டே இருக்கும். அதுலயும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா வட மாநிலங்கள்ல இதை வச்சே கலவரம் நடக்கும், இதை வச்சே மிகப்பெரிய வேலைகள் எல்லாம் நடத்துவார்கள். ஆனா தமிழ்நாடு எல்லாத்துலயும் வித்தியாசமானதுங்க. சங்கிகளை கதற வைக்கிற தமிழ்நாடு, சங்கிகளினுடைய கனவுல டன் கணக்குல மண்ணள்ளி போட்ட தமிழ்நாடு. இஸ்லாமியர்களும் இந்துக்களும் அண்ணன் தம்பியா நாங்க இருப்போம்டா, உன்னால முடிஞ்சதை செஞ்சுக்கோ அப்படின்னு சவால் விடுற ஒரு மண் இருக்குன்னா அது தமிழ்நாடுங்க. நமக்கு தெரியும் வரலாறு. மும்பை மாநகரத்துல இந்துக்களை எல்லாம் விடுதலைக்காக, விடுதலை போராட்டத்திற்காக திரட்ட போகிறேன் என்று சொல்லி திலகரால் இந்த விநாயகர் ஊர்வலம் ஆரம்பிக்கப்பட்டது. அது பார்த்தீங்கன்னா வடக்க பூரா இலவ இழுத்து வச்சிருக்கு, கொத்த தாலி இருக்கிற வேலையை பாக்குது இந்த கும்பல். இதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா இந்தியா முழுதும் இது ஒரு அசைன்மெண்டாக காவிகள் மாற்றி இருக்கிறார்கள். வேணும்னே பெரிய சிலையை தூக்கிக்கிட்டு இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் வாழக்கூடிய பகுதிகளுக்கு போயிட்டு அங்க அவர்களுக்கு எதிராக கோஷம் போட்டு அங்க ஒரு பிரச்சனையை தூண்டி விட்டு எல்லாரும் என்ன வேடிக்கை வைப்பாங்களா? யாருக்காவது நறுக்குன்னு கோவம் வராது? அப்படி ரெண்டு சின்ன பசங்க கோவப்பட்டா அதை கலவரமா மாற்றுவதற்கான பக்கா பிளானோட கொண்டு வருவதற்கு தான் விநாயகர் ஊர்வலம் பேர். தமிழ்நாட்டுல வாய்ப்பு இல்ல ரசா. ஏன்னா இங்க மதத்தை வச்சு ஒரு பெரிய அரசியல் செய்யவே முடியாது. இங்க சமூக நீதி அரசியல் தான் செல்லுபடியாகும். மதத்தை வச்சு நீங்க கலவரத்தை தூண்டுவீங்க அப்படின்னு தெரிஞ்சனாலதான் தமிழ்நாட்டுல உங்களை மனுஷனாவே மக்கள் மதிக்கல. கோயம்புத்தூர்ல கவுண்டம்பாளையம் நடுராத்திரி நோட்டீஸ் எடுத்துட்டு சங்கிய போனப்ப அந்த அக்கா ஒரு வார்த்தை சொன்னாங்க, அப்பா சாமி கிளம்புங்கப்பா, நீங்க எல்லாம் வந்தா நாங்கெல்லாம் உசுரோடையே இருக்க முடியாது, வேற எதுவும் பேசல, எங்களை மாதிரி உழைக்கிறவன் எல்லாம் உசுரோடையே இருக்க முடியாதுடா, கிளம்புடா அப்படின்னு அந்த நோட்டீஸை பிடிங்கி மூஞ்சில அடிச்சு கவ கொடுத்துட்டு அடிச்சு விரட்டி விட்டாங்க. இந்த மனநிலை தான் நாம் பகுத்தறிவு சமூகம் என்பதற்கு சான்று, நாம் ஜனநாயகத்தை விரும்புகிறோம் என்பதற்கு சான்று. இந்த விநாயகர் சதுர்த்தியில சங்கிகள் அடிச்சுக்கிட்டு மாலை, சங்கிகள் வந்து பணத்தை பிரிச்சுக்கிறதுல குத்திக்கிட்டு சாக, சங்கிகள் பணத்தை கேட்டு அடிதடியிலும் கலாட்டாலையும் ஈடுபட, இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒருவரை ஒருவர் அரவணைத்துக் கொண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் மகிழ்ச்சியை சொல்லி ஒருவருக்கு ஒருவர் ஆதரவாக நின்று சங்கிகளினுடைய மூஞ்சியில கரிய பூசி இருக்கிறாங்க. சிவசேனா, RSS, BJP, அதே போல இந்து முன்னணி, இங்க இந்து மக்கள் கட்சி மாதிரியான 65 அமைப்புகள் சிலைகளை வைக்கிற வழக்கம் இருக்கு தமிழ்நாட்டுல. அதுல தமிழ்நாடு அரசு ரொம்ப தெளிவா பல வழிகாட்டுதல் படிதான் இந்த சிலைகள் வைக்க முடியும் அப்படின்னு தீர்மானமா சொல்லிட்டாங்க. அதன்படி 13,000 இடங்களில் 35,000 சிலைகள் வைப்பதற்கு மட்டும் அனுமதி வழங்கப்பட்டது. உடனே பொங்குறாங்க, சிலைகள் வைக்க மறுப்பா. ஏன்னா வீதி வீதியா போய் பெரிய பெரிய சிலையை தூக்கி வச்சுட்டு சுற்றுச்சூழலையும் கெடுத்து மக்கள் மனசையும் கெடுத்து சுரண்டி ஊருக்கிட்ட வசூல் பண்றேன்னு போற வரவெல்லாம் அடிச்சு புடுங்கி தின்னு எதுக்கு? இது ஒரு வழிபாட்டு முறையா? வழிபாட்டு முறை என்ன? சக மனுஷன்ட்ட அன்பை பகுறதுங்க. இவன் இப்படிலாம் பண்ணுவான்னு தெரிஞ்சுதான் அரசு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்துகிட்டாங்க. அப்படி ஊர்வலமா போகும்போது இஸ்லாமியர்கள் தங்கள் சகோதரர்களோடு சேர்ந்து இந்த பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினார்கள். அதுதான் தமிழ்நாடு. ஏற்கனவே முன்னாடி மாதிரி இல்லாம இப்ப சமூக ஊடகங்களின் வழியாக வடக்க தமிழ்நாட்டினுடைய புகழ அடிச்சு ஓங்குது. பொள்ளாச்சிக்கு பக்கத்துலங்க ஒரு சின்ன கிராமம், அங்க பள்ளிவாசல் இருக்கு. ஆனா கும்பிடுறதுக்கு ஒரு இந்து கோயில் கூட இல்ல. பள்ளிவாசல் நிர்வாகமும் அந்த இஸ்லாமிய மக்களும் முன் வந்து 6 லட்சம் ரூபாய் மதிப்புடைய நிலத்தை கொடுத்து அதுல கோயில் கட்டிக்கோங்க அப்படின்னு இந்துக்களுக்கு நிலத்தை தானமா கொடுக்கிற ஒரு சமூக நீதி பூமி தாங்க தமிழ்நாடு. இந்த நிகழ்ச்சிய இந்தியா முழுவதும் இருக்கிற தேசிய ஊடகங்கள் அதிர்ச்சியா பார்த்தாங்க, கொண்டாடினாங்க. தமிழ்நாடுனாலே அப்படிதாங்க. எந்த பண்டிகையா இருந்தாலும் இஸ்லாமியர்கள் இந்துக்களும் தங்கள் அன்பை பரிமாறிக்கொள்வதை ரொம்ப இயல்பா பார்க்க முடியும். கிருஷ்ணகிரி மாவட்டத்துல என்ன நடந்திருக்கு? vinayagar chaturthi விழா. இஸ்லாமியர்களே vinayagar chaturthi விநாயகருடைய சிலையை தூக்கிட்டு போறாங்க. போறது மட்டும் இல்லாம இந்த விநாயகர் சதுர்த்திக்கு விழாவுக்கு வந்த அத்தனை பேருக்கும் உணவு கொடுத்திருக்கிறாங்க, விருந்தளிச்சிருக்கிறாங்க, சைவ உணவு. எவ்வளவு பெரிய பண்பாடுன்னு பாருங்க. ஒரு மனிதனுடைய கொண்டாட்டத்தில பங்கெடுத்துக் கொள்வதை பண்பாடுங்க. இவனுங்க அந்த இஸ்லாமியர்களையும் இந்துக்களையும் பிரித்து வைத்து வன்முறை சார்ந்த பரப்புரைகளின் மூலமாக இந்த சமூகத்தை எதிரா நிப்பாட்டியே ஓட்டு பொறுக்கி பழகுன கும்பல் தான் இந்த காவி கும்பல். ஆனா தமிழ்நாட்டுல வாய்ப்பு இல்லையே. கிருஷ்ணகிரியில மட்டுமா நடந்துச்சு? இங்க தூத்துக்குடி பக்கத்துல காயல்பட்டினம், காயல்பட்டினம் ஊர்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா இஸ்லாமியர்கள் அந்த சிலை வருது, பேரணியா எடுத்துட்டு வர்றாங்க பிள்ளையார் சிலைய. பிள்ளையார் சிலையை எடுத்துட்டு வரும்போது இஸ்லாமியர்கள் கூல் ட்ரிங்க்ஸோட தண்ணி பாட்டிலோட திரண்டு போய் நின்னு அந்த ஊர்வலத்தை வரவேற்கிறது மட்டும் இல்லாம வர்ற மக்களுக்கு தாகம் தணிக்க கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டிலையும் தண்ணி பாட்டிலையும் கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார்கள்.
சங்கிகளுக்கு காந்த ஆரம்பிச்சிருந்துங்க, நவ துவாரமும் எரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா பாருங்களேன். அதான் தமிழ்நாடு. பொள்ளாச்சியிலேயே மாட்டுச்சந்தைக்கு பக்கத்துல விநாயகர் சிலையை இஸ்லாமியர்கள் எடுத்துட்டு போறாங்க. இஸ்லாமியர்களுக்கு சிலை வழிபாடே இல்லை, சிலை வழிபடக்கூடாது, அது ஹராம் என்று கற்பிக்கப்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள். அப்படி இருந்தும் தன் சக தோழமைக்காக அந்த சிலைகளை தூக்கிட்டு போய் தட்டுகள்ல பழங்களையும் சீர்களையும் எடுத்துட்டு போய் அங்க இந்துக்கள் வரவேற்க ரெடியா இருக்கிறாங்க. அவங்ககிட்ட போய் அந்த பிள்ளையார் சிலையை கொடுத்து, அந்த தட்டு சீர்வரிசையை கொடுத்து அங்க இருக்கிற இந்துக்களோடு இந்த இஸ்லாமிய மக்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்துகிட்டது மட்டும் இல்லாம அந்த விழாவை கொண்டாடினார்கள்னா, இப்ப தெரியுதா ஆட்டுக்குட்டி, எல்லாம் நினைச்சா கூட வாங்க முடியாது ஒரு சீட்டை. ஏதோ அதிமுக கூட தொங்கி தொண்ணாந்து ஒரு 4 சீட்டை ஜெயிச்சிங்க. நீ தனியா நின்னு 4 ஓட்டு கூட வாங்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கணும். சென்னையில தண்டையார்பேட்டையிலங்க இஸ்லாமியர்கள் தான் இந்த vinayagar chaturthi ஊர்வலத்தையே தொடங்கி வச்சிருக்கிறாங்க. சென்னையில தண்டையார்பேட்டையில vinayagar chaturthi ஊர்வலத்தையே தொடங்கி வச்சு, நாங்க உங்க மாமன் மச்சினங்கயா, நாங்கெல்லாம் எப்படி அப்படின்னு அன்பை பகிர்ந்து ஊர்வலத்தோட போயிருக்கிறாங்கன்னா சத்தியமா என்னால முடியலைங்க. உண்மையிலேயே சங்கிக தற்கொலை பண்ண போறானுங்க. அதுக்கு தான் வாய்ப்பு இல்லையோ. அதுக்கெல்லாம் கொஞ்சம் சூடு சொன்ன ரோசமான வெக்கம் நல்லா இருக்கணும். நம்ம ஆளுகளுக்கு தான் அதெல்லாம் கிடையாதே, சங்கி பயலுக்கு தான் அதெல்லாம் உதுத்தவனுங்களாச்சே. அதனால நொந்துட்டானுங்க, ரொம்ப நொந்துட்டானுங்க. இப்ப தண்டையார்பேட்டையில தான் இப்படி இஸ்லாமியர்கள் தொடங்கி வச்சாங்கன்னா, ஒரு ஐயா இஸ்லாமிய ஐயா ராமநாதபுரத்துல பிள்ளையார் சிலை வருது. இவர் இந்த சாம்பிராணி எல்லாம் போடுவாங்க தெரியுமா, எங்க ஊர்ல அது உண்டு. மதுரையில எல்லாம் கடைகளுக்கெல்லாம் காலையில போனோடனே சாம்பிராணி புகையை போட்டு விட்டு போவாங்க. அவங்க அவங்களால முடிஞ்ச 2 ரூபா 5 ரூபா 10 ரூபான்னு காணிக்க கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களே. அது மாதிரி இந்த இது போட்டு போனவரு ஒரு இஸ்லாமியர்கள் விநாயகருக்கும் இந்த சாம்பிராணி புகையை அடிச்சுட்டு போனாங்க. விநாயகரை சந்தோஷப்பட்டிருப்பாங்க, அப்பாடா இந்த ஒரு ஊர்ல தாண்டா நம்மளை போட்டு உருவி எடுத்து ஓட விடாம மனுஷனா மதிக்கிறாங்கய்யா, நம்மளை வழிபாடு நடத்துறதுக்கு சந்தோஷமா உட்கார ஒரே இடம், ஏதோ சுண்டலையோ கொலக்கட்டையோ தின்னுட்டு உட்கார இடம் இங்கதாயா அப்படின்னு விநாயகரே சந்தோஷமா இருக்கிற இடம் தமிழ்நாடு. இந்த லட்சணத்துலதான் யார் முன்னாடி போறதுன்னு சங்கி கும்பல் அடிச்சிட்டு செத்து இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுதா? சாமானிய மக்கள் எல்லோரையும் அரவணைத்து அன்போடு இந்த விழாவை முன்னெடுத்தார்கள். இந்த சங்கி பயல்களை நம்பி போன 5 சிறுவர்கள், ஒரு இடத்துல வண்டி கவுந்து 3 பேர் செத்து போனாங்க, இன்னொரு இடத்துல 2 சிறுவர்கள் இறந்து போயிருக்கிறாங்க. மொத்தம் 5 பேரு கிட்டத்தட்ட படுகொலை தாங்க. சின்ன பசங்களை கூட்டிட்டு போய் கொன்றிருக்காங்க இந்த சங்கிங்க.
அதாவது பரவாயில்லன்னா ஆண்டிப்பட்டி பக்கத்துல பேரணியா விநாயகர் சிலை எடுத்துட்டு போய் அங்க வைகடாம்ல போய் கரைக்கலான்னு போறாங்க. போனா முதல்ல போக வேண்டியது யாரு? டைம் ஸ்லாட் போட்டிருப்பாங்கல்ல, முதல்ல இந்து முன்னணி போனா அப்புறம் மற்ற மற்ற கட்சிகளுக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. இந்த இந்து முன்னணி வர லேட்டான உடனே இந்து மக்கள் கட்சி நாங்க போறோம் அப்படின்னு கிளம்புறாங்க. உடனே அங்க கலவரம் வெடிச்சு தள்ளுமுள்ளாகி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டு செத்துருக்கான். இதுதான் நீயே, உனக்கு கடவுள் பக்தி கிடையாது, ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை கிடையாது, விநாயகரை வச்சு வசூல் வேட்டை நடத்தி வைத்த நொப்ப தெரியும் உனக்கு. அதே விநாயகர் சிலைக்கு பின்னாடி நின்னு சரக்கடிச்சு விட்டு அந்த காசை ஜாலியா செலவழிக்க முடியும். அந்த காசை பகிர்ந்துக்கிறதுல கத்தியால குத்தி ஒருத்தர் ஒருத்தர் குத்தி கொண்டுக்கிற முடியும். இந்த சில்லறத்தனத்தெல்லாம் நீங்க பண்ண, குழந்தைங்களை கொண்டு போய் படுகொலை பண்ணி விட்டுட்டு போன வேலையெல்லாம் நீங்க பண்ண, மக்கள் அந்த விழாவை விழாவா கொண்டாடினாங்க. இந்த கும்பலை அடிச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல அந்த பக்கம் ரோட்ல பஸ்ஸே போக முடியலையா, தள்ளு முள்ளு அட்டுதடி எல்லாம் நடந்து போச்சா நேத்து. என்னத்த சொல்லுங்க, குறைந்தபட்ச ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையும் மனிதாபிமானம் இருக்கிறவனாலதான் ஒரு விழாவை எல்லோருக்குமான விழாவை முன்னெடுத்து போக முடியும். இல்ல இது எனக்கு அரசியலு, நான் வன்ம பிரச்சாரத்தை இஸ்லாமியர்கள் மேல போட்டு விட்டு அதன் மூலமா நான் ஓட்டு பொறுக்குவேன் அப்படின்றவனுக்கு தமிழ்நாட்டுல இடம் இல்லை ஜி. சலோ சலோ, கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். ஏன்னா இது சமூக நீதி பூமி தமிழ்நாடுடா.